ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 30/1/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான வழி. இன்று பாப்தாதா அனைத்து வெகு காலத்துக்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட அன்பான குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறாங்க. எப்படி பாப்தாதா தொலைவான தேசத்திலிருந்து குழந்தைகளை சந்திப்பதற்காக வராங்களோ அதே மாதிரி குழந்தைகளும் தொலைவான தேசங்களில் இருந்து தந்தையை சந்திக்க வராங்க. இந்த ஆன்மீக சந்திப்பு, அதாவது தந்தை மற்றும் குழந்தைகளுக்கு இடையேயான சந்திப்பு கல்பத்தில் இந்த சங்கமயுகத்தில் மட்டும்தான் ஏற்படுது. இப்பொழுது இல்லை அப்படின்னா ஒரு பொழுதும் இல்லை. பாப்தாதா விசேஷமாக அனைத்து குழந்தைகளின் தாரணைகளை பார்த்துட்ருக்கிறார். காதால் கேட்பதை பல ஜென்மங்களாக செய்தே வந்திருக்கீங்க. ஆனால் இந்த ஆன்மீக ஜென்மத்தில், அதாவது பிராமண வாழ்க்கையின் விசேஷமே தாரணை சொரூபம். அப்படி பாப்தாதா ரிசல்ட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பிராமண குழந்தையும் காரியம் செய்வதற்கு முன்பு திரிகால தரிசி நிலையில நிலைச்சிருந்து மூன்று காலங்களையும் தெரிந்தவராகி காரியத்தின் முதலிடை கடையின் நிலைகளை தெரிந்து செயல்களை செய்கின்றனரா? மேலும் காரியங்களை செய்யும் நேரத்தில் பார்வையாளர் நிலையில் நிலைத்திருந்து தனது பங்கை செய்கின்றனரா? அந்த மாதிரி தனது பங்கை செய்கிறவங்க தற்சமயத்திலும் மற்றும் எதிர்காலத்திலும் பூஜைக்குரியவராகி அநேக ஆத்மாக்களுக்கு முன்பு உதாரணமானவராக ஆகிறார். அப்படி திரிகால தரிசி நிலை, பார்வையாளர் நிலை மற்றும் உதாரண ரூபம் என்ற இந்த மூன்று நிலைகளில் தற்பொழுது எதுவரை வந்து சேர்ந்திருக்கீங்க அப்படின்னு பாபா கேட்குறார். எப்படி சாக்கார தந்தையை பார்த்தீங்க, அதே மாதிரி தந்தையை பின்பற்றுறீங்களான்னு கேட்குறாங்க. ஒவ்வொரு காரியத்தையும் திரிகால தரிசியாகி செய்கிறதுனால ஒரு பொழுதும் எந்த ஒரு காரியமும் பாவ காரியமாக ஆக முடியாது. எப்பொழுதும் நல்ல காரியமாக இருக்கும். திரிகால தரிசி ஆகாத காரணத்தினால தான் வீணான காரியம் அல்லது பாவ காரியமாக ஆயிடுது. அதே மாதிரி பார்வையாளர் நிலையில் நிலைத்திருந்து காரியம் செய்கிறதுனால எந்த ஒரு காரியத்தின் பந்தனத்திலும் கட்டுண்டு ஆத்மாவாக ஆக மாட்டாங்க. காரியத்தின் பலன் உயர்ந்ததாக இருக்கக்கூடிய காரணத்தினால கர்ம சம்பந்தத்தில் வருவாங்க, பந்தனத்தில் அல்ல. எப்பொழுதும் காரியம் செய்து கொண்டிருந்த போதும் விலகியவராக மற்றும் தந்தைக்கு அன்பானவராக அனுபவம் செய்வாங்கங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி விலகிய மற்றும் அன்பான ஆத்மாக்கள் தற்சமயத்திலும் அநேக ஆத்மாக்களுக்கு முன் ஒரு உதாரணமாக, அதாவது எடுத்துக்காட்டாக ஆகிறாங்க. அந்த மாதிரி ஆனவங்களை பார்த்து அநேக ஆத்மாக்கள் தாமும் கர்மயோகி ஆகிடுறாங்க மற்றும் எதிர்காலத்திலும் உங்கள் பூஜைக்குரியவர்களாக ஆகிறாங்க. அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
பந்தனத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா ஆகியிருக்கீங்களா? அனைத்து சம்பந்தங்களையும் தந்தையோடு இணைப்பது அப்படின்னா அனைத்து பந்தனங்களில் இருந்து விடுபட்டவராக ஆவது. அநேக பிறவிகளின் அநேக விதமான பந்தனங்களை முடிப்பதற்கான சுலபமான சாதனம் தந்தையிடம் அனைத்து சம்பந்தங்களையும் வைத்துக்கொள்வது. ஒருவேளை ஏதேனும் பந்தனத்தை அனுபவம் செய்கிறீங்க அப்படின்னா அதற்கான காரணம் தந்தையிடம் சம்பந்தம் வைக்கலை. அப்படி இதுவரையிலும் எந்த எந்த விதமான பந்தனம் இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட்டை பாப்தாதா பார்த்துட்டு இருந்தாங்க. முதலாவது தேகத்தினுடைய பந்தனத்திற்கான காரணம் ஆத்மீக சம்பந்தத்தை தந்தையோடு இணைக்கலை. தந்தையினுடைய நினைவு மற்றும் ஆத்மீக சொரூபத்தின் நினைவின் தாரணை ஏற்படலை. முதல் பாடமே பலகீனமாக இருக்குது. நொடி பொழுதுல தேகத்திலிருந்து விலகியவர் ஆவதற்கான பயிற்சியானது நொடி பொழுதுல தேகத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஆக்கிடுது. சுவிட்ச் ஆன் செய்யப்பட்டது அப்படின்னா உடனேயே முடிந்தது. அப்படி அறிவியல் சாதனங்கள் மூலமாகவும் பொருட்கள் நொடி பொழுதுல மாற்றம் பெற்றுடுது இல்லையா? அதே மாதிரி அமைதியினுடைய சக்தி மூலமாகவும் ஆத்மீக சம்பந்தத்தின் மூலமாகவும் பந்தனம் அழிஞ்சு போகுதுங்கிறாங்க பாபா. இதுவரையிலும் ஒருவேளை முதல் நிலையான தேகத்தின் பந்தனத்திலேயே இருக்கிறாங்க அப்படின்னா என்னன்னு சொல்றது? இன்னும் முதல் வகுப்புல தான் இருக்கிறாங்க. எப்படி சில மாணவர்கள் பலகீனமாக இருக்கிற காரணத்தினால சில வருடங்கள் ஒரே வகுப்பிலேயே இருக்கிறாங்க. ஆகையினால யோசித்து பாருங்க, ஈஸ்வரிய படிப்பின் கடைசி நேரம் நடந்துட்டு இருக்குது. ஆனால் இதுவரையிலும் தேகத்தின் சம்பந்தத்தின் முதல் கட்டத்திலேயே இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மாணவர்களை என்னன்னு சொல்றது? எந்த வரிசையில் வருவாங்க? அடையக்கூடியவர்களின் வரிசையிலா அல்லது பார்க்கக்கூடியவர்களின் வரிசையிலா? ஆகையினால இதுவரையிலும் முதல் வகுப்பிலேயே அமர்ந்திருக்கவில்லையே அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மற்ற தர்மத்தில் அதாவது தாரணையில் நிலைத்திருப்பது சகஜமாக இருக்குதா அல்லது சுய தர்மத்தில் நிலைத்திருப்பது சகஜமாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. சுய தர்மம் அப்படின்னா உடலற்ற நிலை, அதாவது ஆத்மீக ஸ்வரூபம். பிற தர்மம் என்பது தேகஸ்வரூபம். எது சகஜமாக அனுபவமாகுது? எப்படி பெயர் சகஜ ராஜயோகி அப்படின்னு இருக்குதோ அதே மாதிரி அனுபவம் ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அல்லது பெயர் மற்றும் காரியத்தில் வித்தியாசம் இருக்குதான்னு கேட்குறாங்க. இரண்டாவது பந்தனம் மனதின் பந்தனம். இந்த மனதின் பந்தனத்துக்கான சாதனம் சதா மன்மனா பவ என்றிருப்பது. இந்த முதல் மந்திரத்தை எப்பொழுதும் வாழ்க்கையில் அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் ஒரு தந்தையை தவிர வேறு எவரும் இல்லை அப்படிங்கிற இந்த முதல் வாக்குறுதியை நிறைவேற்றுவது அப்படின்னா மனதின் பந்தனத்திலிருந்து விடுபடுவது. ஆகையினால முதல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுதுதான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. சொல்ல மட்டும் முடியுதா அல்லது செயல் வடிவத்திலும் நிறைவேற்ற முடியுதா? நிறைவேற்றுவது அப்படின்னா அடைவது. எதுவரையில் பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் ஆகியிருக்கிறோம் அப்படின்னு இதையும் சோதனை செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எப்பொழுதும் அனைத்து ஈர்ப்புகளில் இருந்தும் விலகி ஒரே ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கீங்களா, ஒரே ரசனையில் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. ஆடாத அசையாத நிலையில் இருக்கீங்களா அல்லது மேலே கீழே ஆட்டம் காண்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஒருவேளை இதுவரையிலும் சஞ்சலமாகவே இருக்கீங்க அப்படின்னா என்னன்னு சொல்கிறது? இதுவரையிலும் சிறிய குழந்தையாகவே இருக்கீங்க மற்றும் நிலையோ வானப்பிரஸ்தத்தினுடையது வந்தடைஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட நிலையினுடைய நேரத்தில் ஸ்திரமற்ற சஞ்சலமான நிலையா அப்படின்னு பாபா கேட்குறான். குழந்தை தன்மை நிலை பிடித்தமாக இருக்குதா என்ன? பிராமண ஜென்மத்தின் அதிகாரமான மாஸ்டர் சர்வ சக்திவான் நிலையை பிராப்தி செஞ்சிட்டீங்களா? அதிகாரத்தின் எதிரே இந்த தேகம் அல்லது மனதினுடைய பந்தனம் நிலைத்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நடைமுறை அனுபவம் என்னவாக இருக்குது? எப்பொழுதும் இந்த மூன்று விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். திரிகால தரிசி, பிறகு பார்வையாளர் நிலை மற்றும் அதனுடைய ரிசல்ட்டாக உலகின் முன்பு உதாரணமான ரூபம். இந்த நிலையை எப்பொழுதும் நினைவில் வச்சிங்க அப்படின்னா எப்பொழுதும் பந்தனத்திலிருந்து விடுபட்டவர் ஜீவன் முக்தி நிலையினுடைய அனுபவம் செய்வீங்க. முயற்சிக்கான நேரம் வெகுவாக கடந்து போயிடுச்சு. இப்போ சிறிதிலும் சிறிதளவே மீதம் இருக்குது. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போது தன்னுடைய ரிசல்ட்டை சோதனை செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. இந்த சந்திப்பிற்கான நேரமும் மிக குறைவாகத்தான் மீதம் இருக்குது. ஆகையினால இப்பொழுது நிறைய கேட்டுட்டீங்க. கேட்பது அப்படின்னா வாய்மொழி மூலமாகத்தான் இந்த பிராமண பிறவியை எடுத்தீங்க. எனவே தான் வாய்வழி பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆகினால ஜென்மம் எடுத்தது தொட்டே கேட்ட வண்ணம் வந்திருக்கீங்க. ஜென்மம் எடுத்தது தொட்டே கேட்ட வண்ணமாக வந்திருக்கீங்க. இப்போ என்ன செய்யணும்? கேட்ட பிறகு அதன் சொரூபமாக ஆகணும். ஆகையினால கடைசி நிலை நினைவு சொரூபத்துக்கானது. அந்த மாதிரி நிலைக்கு எதுவரை வந்து சேர்ந்திருக்கீங்க? சீசனுடைய ரிசல்ட் கூட என்னவாக இருக்குது? கேட்பதும் சந்திப்பதுமா அல்லது சமமாக ஆவதா? அன்பிற்கான நிரூபணமே சமமாக ஆவதுன்னு சொல்கிறாங்க பாபா. எந்த நிலையின் மேல் தந்தையின் அன்பு இருக்குதோ அந்த நிலையை அடையணும். அந்த மாதிரி அன்பானவர் தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் தன்னுடைய சம்பூர்ண சொரூபத்தை எதிரில் வைப்பதன் மூலம் மாயாவை எதிர்கொள்வது மிகவும் சுலபமாக ஆயிடும்.
பாப்தாதா இந்த ரிசல்ட்டை தான் பார்க்க விரும்புகிறார். இந்த ரிசல்ட்டை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக விசேஷமான தாரணைகளை நினைவில் வைங்க. முதலாவதாக இனிமைத்தன்மை மற்றும் இரண்டாவது பணிவு. இந்த விசேஷமான இரண்டு தாரணைகளால் எப்பொழுதும் உலகத்துக்கு நன்மை செய்பவர் மகாதானி வரதானியாக ஆயிடுறீங்க. மேலும் சகஜமாகவே அன்பிற்கான நிரூபணத்தை கொடுக்க முடியும். இப்போ என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு புரிந்ததான் கேட்குறாங்க பாபா. இதைத்தான் செய்யணும். மற்றும் சிலவற்றை விடவும் வேணும். எதை விடணும்? ஞானம் நிறைந்த ஆத்மா ஆன காரணத்தினால பக்தியினுடைய சமஸ்காரமான யாசிப்பவராகி கேட்பதை அல்லது வெறும் தந்தையின் மகிமை மற்றும் கீர்த்தனை பாடுவதை, மனம் மூலமாக இங்கும் அங்கும் அலைவதை, தன்னுடைய பொக்கிஷங்களை வீணாக இழப்பதை, இவ்வாறான பழைய சமஸ்காரங்களுக்கு நிரந்தரமாக முடிவு கட்டுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதாவது பழைய சமஸ்காரங்களை அழித்திடுங்க, இதுதான் விடுவது. இப்போ என்ன செய்யணும் மற்றும் என்ன விட வேண்டும் அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஞானம் நிறைந்த ஆத்மா அப்படின்னா வெற்றி அடைபவராக ஆகிறது. நல்லது. அந்த மாதிரி நொடு பொழுதில் சுயமாற்றம் செய்யக்கூடிய, சுயமாற்றம் மூலமாக உலக மாற்றம் செய்யக்கூடிய, அனைத்து பந்தனத்திலிருந்து விடுபட்டு எப்பொழுதும் யோக சொரூபமான பந்தனமற்ற வாழ்க்கை உள்ள பாப்தாதாவுக்கு அன்பான, அதாவது சமமாக ஆகக்கூடிய அந்த மாதிரி எப்பொழுதும் வெற்றி ரத்தனங்களாக இருப்பவர்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் தன்னை பதமா பதம்பதி அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. யார் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பு செய்கிறாங்களோ அவங்க என்னவாக ஆகிட்டாங்க? பதமாபதி, பதமா பதம்பதி ஆகிட்டாங்க இல்லையா? உங்கள் எதிரில் தற்காலத்தின் நம்பர் 1 செல்வந்தர் கூட எப்படி இருக்கிறாங்க? யாசிப்பவராக. ஏன்னா எவ்வளவு செல்வம் இருக்குமோ அந்த செல்வத்தின் கூடவே வேறு என்ன இருக்குது? துக்கமும் இருக்குது. ஆகையினால யார் துக்கமானவராக இருப்பாங்களோ அவங்க சுகத்தை யாசிப்பவராக இருப்பாங்க இல்லையா? ஆகையினால யார் எவ்வளவுதான் பெரிய உலகில் பெயர் புகழ் வாய்ந்த செல்வந்தராக இருந்தாலும் உங்கள் எதிரில் அனைவரும் யாசிப்பவர்கள். யார் இப்பொழுது பெயர் புகழ் வாய்ந்த செல்வந்தர்களாக இருக்கிறாங்களோ, உங்களிடம் ஞானம் கேட்பதற்கு தயாராக இல்லையோ, யாருக்கு யோசிப்பதற்கும் நேரம் இல்லையோ, அவங்க அனைவரும் உங்களுக்கு முன் யாசிப்பவர்களின் வரிசையில் இருப்பாங்க. ஒரு நொடி சுகத்துக்காக ஏங்குவாங்க, துடிப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தையும் நடைமுறையில் காண்பீங்க.
அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அனைவரும் பெரும் வள்ளல் நிலையில் நிலைத்திருந்து அனைவருக்கும் தானம் அளிப்பீங்க. ஆகையினால நாம் உலகத்தில் அனைவரை காட்டிலும் பெரிய செல்வந்தர் என்ற இந்தளவு போதை இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. ஆரம்ப காலத்தில் கூட ஸ்தாபனை நேரத்தில் செய்தித்தாளில் என்ன போடப்பட்டது? மக்களோ ஓம் மண்டலி அழிந்தே விட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தந்தையோ ஓம் மண்டலி உலகத்தையே மிக செல்வமானது, அனைத்தையும் நிரம்பியது அப்படின்னு ஊடகத்தில் செய்தியை போட வைத்தார். மக்கள் ஓம் மண்டலி அழிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் தந்தை ஓம் மண்டலி உலகத்தையே மிக செல்வந்தமானது, அனைத்தையும் நிரம்பியது அப்படின்னு ஊடகங்களில் செய்தியை போட வச்சார். உலகத்தில் பிற அனைவரும் பசியால் இறக்க முடியும், ஆனால் தந்தையின் குழந்தைகள் பசியால் இறக்க முடியாது. ஏன்னா அமர்பவங்கிற வரதானம் கிடைச்சிருக்கு. யார் வரதானியாக இருக்கிறாங்களோ அவங்க எப்பொழுதும் செல்வந்தர். ஆகையினால் அப்படிப்பட்ட போதை மற்றும் குஷியானது நிரந்தரமாக இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. அவ்வப்பொழுது அல்ல, அமர்பாபா அப்படின்னா நிரந்தரமாக எப்பொழுதும் குஷியில் தந்தையோடு சமமான நிலையின் நடனத்தை ஆடிக்கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. யார் சமமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் தந்தையோடு நடனமும் ஆட முடியும். எப்பொழுதும் சமமாக இருப்பது தான் நடனம் புரிவது. எப்பொழுதும் சமமாக இருப்பது தான் நடனம் புரிவது. அப்படின்னா அந்த மாதிரியான நடனம் ஆடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. யார் இங்கே தந்தைக்கு சமமாக இருக்கிறாங்களோ அல்லது குஷியில் நடனம் ஆடிட்டு இருக்கிறாங்களோ அவங்க தான் எதிர்காலத்திலும் சேர்ந்து நடனம் ஆடுவாங்க. பிரம்ம பாபாவோடு சேர்ந்து தனது பங்கை செய்வது. ஆகினால் தந்தைக்கு சமமாக ஆனால்தான் பங்கை செய்ய முடியும் இல்லையா? சக்தி சேனை எப்பொழுதும் வெற்றி கொடியே பறக்க விடுபவர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. முழு உலகமும் பார்க்கும் அளவுக்கு அந்த அளவு உயர்ந்த கொடியாக இருக்குதா? கொடியை அவசியம் பறக்க விடுறீங்க, ஆனால் இப்பொழுது உயரே பறக்க விட வேண்டும். ஒருவேளை ஏதாவது வசீகரிக்கும் பொருள் எங்கேயாவது பார்க்க தென்படுது அப்படின்னா அனைவருடைய பார்வையும் இயல்பாகவே செல்லும். விரும்பாவிட்டாலும் தாமாக ஈர்ப்பு ஏற்படும். ஆகினால் அந்த மாதிரி ஈர்க்கக்கூடிய கொடியை பறக்க விடுங்க. விரும்பாவிட்டாலும் அனைவருடைய பார்வை அதன்பால் ஈர்க்கப்படும். அந்த மாதிரியான அடித்தளம் இப்பொழுது மாற்றமாகி கொண்டிருக்குது. ஒருவேளை சத்தியமான காரியம் ஒன்று இருக்குமானால் அது இவர்களுடையதே தான் என்ற இந்த வார்த்தை இப்பொழுது அனைவருடைய காதுகளிலும் ஒலிக்கப் போகுது. அனைத்து பக்கங்களிலும் நம்பிக்கையினுடைய நிலை ஏற்படும் மற்றும் இந்த பக்கம் நம்பிக்கை தீபம் பார்க்க தென்படும். எதற்காக தொடர்பை அதிகரிங்கிறாங்க பாபா. தேவையான நேரத்துக்கு மட்டுமல்லாமல் நிரந்தரமாக தொடர்பை ஏற்படுத்துங்க. ஏதாவது நிகழ்ச்சிகளை நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வைத்து கொண்டே இருங்க.
எங்களுக்கு யாரும் சொல்லலை என்று கடைசியில் யாரும் புகார் கூற முடியாத அளவுக்கு ஒவ்வொரு துறையினுடைய சேவை செய்யணும். ஆகையால் அனைத்து தர்மத்தினருக்கும் அவசியம் செய்தி அளிக்கணுங்கிறாங்க பாபா. இரண்டாவதாக பாபா சொல்கிறாங்க, தாழ்ந்த சூழ்நிலையிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான வழி தந்தையினுடைய துணை. தன்னை இந்த பழைய உலகத்திலிருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக விலகியவராக மற்றும் தந்தைக்கு மிகவும் அன்பானவராக அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி தாமரை மலரானது சேற்றில் இருந்தாலும் விலகியதாக இருக்குது, அதே மாதிரி பழைய உலகத்தில் இருந்து கொண்டே தமோகுணமான தீய சூழ்நிலையிலிருந்து விலகியவராக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. தமோகுணமான சூழ்நிலையின் பாதிப்பு ஏற்படவில்லையே. யார் எப்பொழுதும் தந்தையை தன்னுடைய துணைவனாக ஆக்குகின்றார்களோ மற்றும் சாட்சியாகி தனது பங்கை செய்கிறார்களோ அவங்க எப்பொழுதும் விலகியவராக இருப்பாங்க. எப்படி வாட்டர் ப்ரூஃப் இருக்குது இல்லையா, எவ்வளவுதான் தண்ணீர் பட்டாலும் ஆனால் ஒரு துளி கூட அதன் மீது பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி எப்பொழுதும் மாயா ப்ரூஃபாக இருக்கீங்களா அல்லது மாயாவின் பாதிப்பு ஏற்படுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்போ தந்தையின் துணையை தவிர்க்கிறீங்களோ அப்போ தான் பாதிப்பு ஏற்படும். நீங்கள் தனித்திருப்பதை பார்த்து மாயாவும் தன்னுடைய தாக்குதலை செய்யுது. எப்பொழுதும் உடன் இருந்தீங்க அப்படின்னா மாயாவுடைய தாக்குதல் ஏற்பட முடியாது. அனைத்து குழந்தைகளுக்கும் மாயாவை வென்றவர் ஆவதற்கான வரதானம் இருக்குது. ஆனால் மாயாவை வென்றவர் ஆவதற்காக சோதனைத்தாலும் ஏற்படும் இல்லையா? தேர்ச்சி அடையவில்லை என்றால் கௌரவத்துடன் தேர்ச்சி அடைபவர் என்று எப்படி சொல்லுவீங்க? நாங்கள் சர்வ சக்திவான் உடன் இருக்கிறோம் அப்படின்னு இதை எப்பொழுதும் நினைவில் வைங்க. எப்படி ஒருவேளை யாராவது பலம் பொருந்தியவனுடைய துணை ஒருவருக்கு இருக்குது அப்படின்னா எவ்வளவு பயமற்றவராக இருக்கிறாங்க. இங்கேயும் சர்வ சக்திவானுடைய துணை இருக்குது அப்படின்னா எவ்வளோ பயமற்றவராக இருக்கணும். எப்பொழுதும் தன்னுடைய பாக்கியத்தின் நட்சத்திரம் ஜொலித்து கொண்டு இருப்பதை பாருங்கள். உலகத்தினர் இன்றளவிலும் உங்களுடைய பாக்கியத்தை வர்ணனை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆகினால தன்னுடைய பாக்கியத்தின் நட்சத்திரத்தை பார்த்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. மூன்றாவதா பாபா சொல்கிறாங்க, டபுள் லைட்டின் நிலையின் மூலம் மலை போன்ற காரியம் கூட பஞ்சுக்கு சமமாக ஆகும். அனைவரும் டபுள் லைட்டாக இருக்கிறீங்க இல்லையா? எந்த விதமான சுமையினுடைய அனுபவம் இருக்கக்கூடாது. இதுதான் டபுள் லைட் நிலைன்னு சொல்கிறாங்க. டபுள் லைட் அப்படின்னா புள்ளி சொரூபமான ஆத்மாவில் கூட எந்த சுமையும் இல்லை. மேலும் எப்பொழுது பரிஸ்தா ஆகிடுறீங்களோ அதிலும் எந்த விதமான சுமையும் இல்லை. ஆகினால ஒன்று தன்னுடைய புள்ளி வடிவ நினைவிருக்கட்டும் அல்லது காரியத்தில் பரிஸ்தா சொரூபம் நினைவிருக்கட்டும். அந்த மாதிரியான நிலையில் நிலைத்திருப்பதனால எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் செய்பவர் செய்வித்து கொண்டிருக்கிறார் என்று அந்த மாதிரி அனுபவம் செய்வீங்க. நிமித்தமானவர் என்று புரிந்து கொண்டால் டபுள் லைட்டாக இருப்பீங்க.
ட்ரஸ்டியாகி நடக்கிறதுனால சுமையும் இல்லை மற்றும் வெற்றியும் அதிகம் ஏற்படும். கிரகஸ்தி அப்படின்னு புரிஞ்சுக்கிறதன் மூலம் உழைப்பும் அதிகம் மற்றும் வெற்றியும் குறைவாக ஏற்படும் சொல்கிறாங்க. ஆகையினால எப்போதும் டபுள் லைட்டு சொரூபத்தின் நினைவின் சக்தியில் இருங்க. அப்போ மலை போன்ற காரியம் கூட கடுகு போன்று அல்ல, ஆனால் பஞ்சுக்கு சமமாக ஆயிடும். கடுகு ஓரளவு உறுதியாக இருக்கும் இல்லையா, அதை காட்டிலும் லேசானதாக பஞ்சுக்கு சமமாக, அதாவது நடக்க முடியாததும் நடந்துவிடும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, தன்னுடைய நிலையை சக்திசாலியாக ஆக்குவதற்கான வழி உயர்ந்த நினைவு. எப்பொழுதும் தன்னை உயர்ந்த ஆத்மா அப்படின்னு புரிந்து கொண்டே ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியத்தை உயர்ந்ததாக செய்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா எப்படி நினைவு இருக்குதோ அப்படி நிலையும் தானாக ஏற்பட்டுடும். ஆகவே நான் மகான் உயர்ந்த ஆத்மா அப்படிங்கிற நினைவு இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நினைவு நிரந்தரமாக விசேஷ ஆத்மானுடையதாக இருக்குதா அல்லது போக போக சாதாரணமாக ஆயிடுதா என்று எப்பொழுதும் சோதனை செய்யுங்க. நான் பிராமணன், உலகிலேயே உயர்ந்தவன் அப்படிங்கிற தன்னுடைய இந்த பதவி நினைவு இருக்கட்டும். எப்பொழுதும் தன்னுடைய நெற்றியில் நினைவு திலகம் இடப்பட்டு இருக்கட்டும். லௌகீக முறையிலும் கூட பிராமணர் திலகம் வைக்கிறார். இந்த அடையாளமானது இப்பொழுது சங்கமயுகத்திற்கானது. ஆகையினால் எப்பொழுதும் திலகம் அழியாத இருக்குதா, மாயா அழிச்சிடலையே, எப்பொழுதும் கவனம் இருக்குது அப்படின்னா நினைவு திலகம் அழியாததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. வரதானம்: மூன்று சேவைகளின் சமநிலை மூலமாக செய்யக்கூடிய குணம் நிறைந்தவராக ஆகுக. மூன்று சேவைகளுடைய சமநிலை மூலமாக செய்யக்கூடிய குணம் நிறைந்தவராக ஆகுக. எந்த குழந்தைகள் எண்ணம், சொல் மற்றும் ஒவ்வொரு காரியம் மூலமாக சேவையில் மூழ்கி இருக்காங்களோ அவங்க தான் வெற்றி அடைகிறவங்க ஆகிறாங்க. மூன்றிலும் மதிப்பெண்கள் சமமாக இருக்கணும். முழு நாளிலும் மூன்று சேவைகளிலும் சமநிலை இருந்தது அப்படின்னா கௌரவத்தோடு தேர்ச்சி அடைகிறவங்க அல்லது குணம் நிறைந்தவராக ஆயிடுறாங்க. அவங்க மூலமாக அனைத்து தெய்வீக குணங்களின் அலங்காரம் பார்க்க தெளிவாக தென்படும். ஒருவர் இன்னொருவருக்கு தந்தையினுடைய குணங்களின் அல்லது தன்னுடைய தாரணைகளின் குணங்களின் சகயோகம் கொடுப்பதுதான் குணம் நிறைந்தவராக ஆகுது. ஏன்னா குணதானம் அனைத்தை காட்டிலும் பெரிய தானம்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: நிச்சயம் என்ற அனுபவம் தானாக வாழ்க்கையின் அஸ்திவாரம் ஏற்படும். நிச்சயம் அப்படிங்கிற அனுபவம் தானாக வாழ்க்கையினுடைய அஸ்திவாரத்தை ஏற்படும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.